கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் இந்திய தேசத்தின் 78ஆம் சுதந்திர தினத்தை பெரியநாயக்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய குருடம்பாளையம் ஊராட்சி கே.ஏ. வடமதுரையில் உள்ள பஞ்சாயத்து யூனியன் தொடக்கப்பள்ளியில் சுமார் 80 மாணவர்கள் மாணவிகளுடன் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி தேசிய கொடியேற்றி நிகழ்வு ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ராஜ் சித்தந்தர் தேசிய கொடியை ஏற்றி சிறப்பித்தார். ரோட்டரி சங்கம் செயலாளர் கார்த்திக் நரேன், முன்னாள் தலைவர் சீனிவாசன், ரமேஷ்குமார், சங்க உறுப்பினர் பாலசுந்தரம், வெங்கடேஷ் மற்றும் பஞ்சாயத்து தலைவர், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மெடல்கள் அணிவித்து பாராட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், கோவை மாவட்ட விளையாட்டு முன்னேற்ற சங்கத்தின் செயலாளர் சண்முக சுந்தரம் ஆகியோர் முன்னின்று ஏற்பாடுகள் சிறப்பாக செய்தனர். மேலும் பள்ளி வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவ மாணவியர்களுக்கு சாக்லேட் மற்றும் பிஸ்கட்கள் வழங்கப்பட்டு முடிவாக ரோட்டரி சங்கத்தின் செயலாளர் நன்றி உரை.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நாட்டின் முக்கியமான நாள், இந்திய சுதந்திர தினம், 78வது சுதந்திர தினம். ஸோ நாடு ஃபுல்லாகவே நல்லா பிரகாசமாக கொண்டாடப்படுகிறது. ஸோ இங்கே கோவையில் வந்து நாங்கள் ரோட்டரி கிளப் கிழக்கு சங்கம்லேருந்து இங்கே வந்து வடமதுரையில் இருக்கிற பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூல் அங்கே வந்து நாங்கள் அவங்களோட சேர்ந்து இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறோம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கூட செக்ரட்டரி, மற்ற எல்லா கிழக்கு ரோட்டரியின் முன்னாள் தலைவர்கள், பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறோம். ஸோ மெயினாக என்னென்னா இங்கே வந்து இது வந்து ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடியே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இந்த ஈவெண்ட்டை. என்னென்னா இப்போ ஸ்டூடெண்ட்டோட டேலண்ட் வந்து கொண்டு வர்றதுக்காக இந்த Coimbatore district and sports association தலைவர் சண்முக சுந்தரம் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் வந்து இங்கே ஸ்டூடெண்ட் டேலண்ட் ப்ரொமோஷன் அந்த ஆக்டிவிட்டீஸ்க்காக ஒரு கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே நாங்கள் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் அப்புறம் மற்ற எல்லாமே அவங்க டேலண்ட் வெளியே கொண்டு வர்றதுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து அந்த பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாணவர்களுக்கு ஒரு ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் மெடல் அந்த ப்ரைஸஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து என்னன்னா இப்போ இது வந்து ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டர் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது இப்போ இவங்க பர்ஃபார்ம் பண்றது சரி, எல்லாமே பண்றது சரி, பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா நல்லா ரொம்ப நல்லாவே பண்றாங்க. It's equal to like ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல எப்படி அவங்க எல்லாம் பேசுறாங்க சரி, இங்கிலீஷ் சரி, கம்யூனிகேஷன் ஆகட்டும், மற்ற ஆக்டிவிட்டிஸ் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. இப்போ எங்களுக்கே ரொம்ப நிறைவா இருந்துச்சு. இங்க வந்து இன்னைக்கு வந்து இவங்களோட வந்து செலிப்ரேட் பண்ணதுல வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அது போக வந்து இன்னைக்கு வந்து ஆஸ் கோ கிரீன் இனிஷியேட்டிவ் இன்னைக்கு வந்து நாங்க இன்னைக்கு வந்து பிளான்டேஷனும் பண்ணியிருக்கிறோம் இன்னைக்கு. ஸோ இந்த வாய்ப்பளித்ததுக்கு ரோட்டரி கிழக்கு சங்கம் சார்பில் தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் எல்லாத்தோட சார்பில் நான் வந்து பஞ்சாயத்து யூனியன் ஹெட்மிஸ்ட்ரஸ் மேடம் அவங்களுக்கும் இல்லை மற்ற எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வணக்கத்தை கூறுகிறேன். Thank you.